இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். என்ன இவ்வளோ சூப்பராக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோன்னு பார்க்குறீங்களா? பெரிய கத்திரிக்காய் தான். பெரிய கத்திரிக்காய் கிடைச்சா இந்த மாதிரி ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக செம்ம டேஸ்டியாக இருக்கும். ଆଉ ବଡ଼ ବାଇଗଣ ମିଳିବ ନା, ଏମିତି ଗୋଟେ ଟାଇମ୍ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ତ ବଡ଼ ବାଇଗଣ ଉପରେ ଚୋପା ନା ସେଇଟା ପିଲରରେ କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ସେମିତି କାଟିଲା ପରେ ଖାଇବା ପାଇଁ ବି ବେଶୀ ସଫ୍ଟ ରହିବ, କ୍ରିସ୍ପି ରହିବ। ସବୁ କାଟିକି ଟିକେ ମୋଟା ମୋଟା ସାଇଜ୍ରେ ରାଉଣ୍ଡ ରାଉଣ୍ଡ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆପଣଙ୍କୁ ଯେଉଁ ବି ସେପ୍ ଭଲ ଲାଗୁଛି ନା, ସେ ସେପ୍ରେ କଟ୍ କରିବା ତ ଠିକ୍ ରହିବ। பெரிய கத்திரிக்காயில் அந்த தோல் மட்டும் நம்ம பில்லரை எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக கொஞ்சம் கனமாகவும் இருக்கணும், ரொம்ப மெலிசாக இல்லாமல் மீடியமாக இருக்கணும். ஏன்னா இது ஃப்ரை பண்ணும்போது நல்லா கிறிஸ்பி ஆகிடும். கத்திரிக்காய் கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். விதை இல்லாமல் கத்திரிக்காயில் பண்ணிங்களன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பசங்க கத்திரிக்காய் வேணான்றவங்களும் கண்டிப்பாக இந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். அந்த தோல் இல்லாமல் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. தோல் வந்து லாஸ்ட்டாக நம்ம பிரித்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால ବେଶୀ ମୋଟା ବି ନାହିଁ, ବେଶୀ ପତଳା ବି ନାହିଁ, ସେମିତି କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ସ୍କିନ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ, ଖାଇବା ଟାଇମ୍ରେ ସେଇଟା କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର ହୋଗା। ସେଇଟା ପାଇଁ ପହଲେ କାଢ଼ିବା ତ ଠିକ୍ ରହିବ। ଲୁଣ ଟିକେ, ହଳଦୀ ଟିକେ ପକେଇ ଦେଉଛି। ସବୁ ମିକ୍ସ କରିକି ମିର୍ଚି ପାଉଡ଼ର ରଖୁଛି ନା, ସେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ମୁଁ ଟିକେ ପକେଇକି, ଆଉ ମାଛ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଆମେ ୟୁଜ୍ କରିବା ନା ସେ ପାଉଡ଼ର, ନାଇଁ ତ ଚିକେନ୍ 65 ମସାଲା ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଭଲ ରହିବ। ମୁଁ ବିନା ପିଆଜର କରୁଛି, ସେଇଟା ପାଇଁ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି। ଇନକେସ୍ ଆପଣ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ରହିବ। ଧନିଆ ଆଣ୍ଡ ଜିରା ମିକ୍ସ କରିକି ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛ ନା, ସେ ପାଉଡ଼ର ସବୁ ମିକ୍ସ କରିକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ସାଙ୍ଗରେ ନା ଟିକେ ଆଉ ଭଜି ବଣ୍ଡା ମିକ୍ସ ପାଉଡ଼ର ବି ମିଳୁଛି। ଇନକେସ୍ ଆପଣଙ୍କ ପାଖରେ ନାଇଁ ରହିବ ଟାଇମ୍ରେ 2ଟା ସ୍ପୁନ୍ କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର୍ ନା ସେଇଟା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ରାଇସ୍ ଫ୍ଲୋର୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଭଲ କ୍ରିସ୍ପିନେସ୍ ଆସିବ। மீன் குழம்பு மசாலா இருக்குல்ல, அதுதான் நான் போட்டிருக்கேன். மீன் ஃப்ரை பண்ணுற மசாலா, சிக்கன் 65 மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து வியாழக்கிழமைன்றதால இஞ்சி பூண்டு சாப்பிட மாட்டோம், அதனால் அதை போடல. இஞ்சி பூண்டு போட்டிங்களன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது பஜ்ஜி போண்டா மிக்ஸ் இருக்குல்ல, அந்த பவுட்ரு வந்து நான் மிக்ஸ் பண்ணுறேன். இன்கேஸ் உங்ககிட்ட இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா மைதா வந்து கொஞ்சமாக போட்டுட்டு அரிசி மாவு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா, 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டிங்கன்னா அது வந்து நல்லா கோட்டிங் ஆகிடும். அதனால தான் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வைங்க. ஃபுல்லாகவே நல்லா எல்லா ரெண்டு பக்கமும் வந்து நல்லா தண்ணி மட்டும் கொஞ்சம் லைட்டாக தெளித்து தெளித்து கோட்டிங் பண்ணி வச்சிட்டிங்களானாவே போதும். ଭଲ ମିକ୍ସ କରିକି ଟିକେ ପାଣି ଏମିତି ଛିଚିକି ସବୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ଉପର ଫୁଲ୍ କୋଟିଂ ଆମ ଭଜି କରିବା ଟାଇମ୍ରେ କରିବା ତ ଭଲ ନାଇଁ ରହିବ। ନର୍ମାଲ ଟିକେ ଲୁଣ ମସଲା ସବ ସେ ଭିତରେ ଚାଲିବା ଟାଇମ୍ ତକ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମିକ୍ସ କରିକି ରଖିଲା ପରେ ଆଜି ଗୁରୁବାର ନା ବିନା ପିଆଜ ଖାଇବେ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି। ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ୟୁଜ୍ କରିକି କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ।
இஞ்சி பூண்டு போட்டு பண்ணிங்களன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வியாழக்கிழமை நாங்கள் இஞ்சி பூண்டு சாப்பிட மாட்டோன்றதுக்காக நான் வந்து போடல. ரொம்ப ஃபுல்லாக மேலே கோட்டிங் மாதிரி போட்டுட்டு மசாலாவை அப்படியே அப்பி வைக்கிற மாதிரி பண்ணாதீங்க. லைட்டாக இருந்தால் தான் இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒட்டுன மாதிரி இருக்கணும். ஏன்னா கத்திரிக்காய் வந்து தோலெல்லாம் இல்லாதனால ஒரு 5 மினிட்ஸ் வச்சிங்களானாவே கரெக்டாக ஃபுல்லாக இழுத்துரும். இல்லை நல்லா பெருசு பெருசாக கத்திரிக்காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணிங்களேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு வந்து தயிர் சாப்பாடு இல்லைன்னா ரசம் கூட நான்வெஜ் சாப்பிடாத அன்னைக்கு வந்துட்டு நீங்கள் மீன் மாதிரி அந்த டேஸ்ட் வர்ற அளவுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பியாகவும் இருக்கும், பசங்க சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வச்சிடலாம். ஒரு கத்திரிக்காவே நான் வாங்கினது வந்து இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ பீஸ் வந்திருக்கு. ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு பெரிய கத்திரிக்காவே கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு ரெண்டு பீஸே நம்மளால வச்சுட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ଗୋଟେ ବାଇଗଣ ଏତେ ପିସ୍ ଆସୁଛି, ବଢ଼ିଆ ଅଛି। ଆଉ ବାଇଗଣ ଭର୍ତ୍ତା କରିବା, ବାଇଗଣରେ ଏମିତି କରିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ରହିବ। ଆଉ ଲମ୍ବା ଲମ୍ବା ବାଇଗଣ ବି ସେମ୍ ଟାଇପ୍ରେ ଆମ ଫ୍ରାଏ କରିବା ତ ଠିକ୍ ରହିବ। ମସଲା ଇଭନ୍ ମିକ୍ସ କରିକି ରଖିକି ସେ ଉପରେ ଡିପ୍ କରିବା ପାଇଁ ଗୋଟେ ପାଉଡ଼ର କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ନା ଆମ କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର୍ ଟିକେ, 2ଟା ସ୍ପୁନ୍ ସୁଜି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର, ଟିକେ ଗୋଲମରିଚ, ଟିକେ ଲୁଣ, ଏସବୁ ମିକ୍ସ କରିକି ଇନ୍ କେସ୍ ବ୍ରେଡ୍ କ୍ରମ୍ସ ରହିବ ତ ଆମର ଆପଣ ୟୁଜ୍ କରିପାରିବ। ବିନା ବ୍ରେଡ୍ କ୍ରମ୍ସ ରହିବ ନାହିଁ ନା, ସେ ଟାଇମ୍ରେ ଏ ମସଲା ରେଡ଼ି କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। மேலே கோட்டிங் நம்ம டிப் பண்ணுறதுக்கு வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு 2 ஸ்பூன் மைதா இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் போட்டுங்க. ஒரு 3 ஸ்பூன் வந்து ரவை போட்டிருக்கேன் நான். ரவை போட்டுட்டு கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுட்டு உப்பு கொஞ்சம் மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்கேஸ் இன்னும் உங்களுக்கு சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக வரணும்னா பெரிய பெரிய மசாலா இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கத்திரிக்காவை மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, மேலே வந்து 2 பக்கமும் வந்து அந்த ரவை ஃபுல்லாக ஒட்டிட்டு மசாலா ஒட்டுற மாதிரி பண்ணிங்களானாவே போதும். அப்படியே செஞ்சு செஞ்சு சைடில் வச்சுட்டு எண்ணெயில் வச்சுட்டு ரொம்ப சிம்மில் வச்சிங்களன்னா கத்திரிக்காய் வந்து எண்ணெய் குடிச்ச மாதிரி ஆகிடும். கொஞ்சம் ஹையில் வச்சு 2 சைடு ஃப்ரை பண்ணிங்களானாவே சூப்பராக வெந்துடும். ଟିକେ ଲୁଣ ଗୋଲମରିଚ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଇନକେସ୍ ଆପଣ ପାଖରେ ପେରି ପେରି ମସଲା ରହିବ ନା, ସେଇଟା ବି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ବାଇଗଣର 2ଟା ସାଇଡ଼୍ରେ କୋଟିଂ କରିକି ବେଶୀ ହାଇରେ ରଖିକି ଫ୍ରାଏ କରିବ ନାହିଁ, ମିଡ଼ିୟମରେ ବି ବେଶୀ ଲୋ ବି ରଖିବ ନାହିଁ, ମିଡ଼ିୟମରେ ରଖିକି ତେଲ ଭଲ ଗରମ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ 2ଟା ସାଇଡ଼୍ରେ କ୍ରିସ୍ପି ରହିବ। ଏ କ୍ରିସ୍ପି ବଢ଼ିଆ ସୁଜି ଅଛି ନା, ସେଇଟା ପାଇଁ କ୍ରିସ୍ପିନେସ୍ ଟିକେ ଭଲ ରହିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। இதில் நம்ம ரவை போட்டிருக்கோம்ல, அதனால வந்து அந்த கத்திரிக்காய் வந்து அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்டியாக சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ஒரு கத்திரிக்காய் சாப்பிடும் போதே பசங்களுக்கு வந்து இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் வேணான்னு சொன்னவங்கள வந்து சாப்பிட்ருவாங்க. நான் வந்து கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கடுகு எண்ணெயில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கத்திரிக்காய். நீங்கள் நார்மலாக எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதுவே ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேணாம், ஷாலோ ஃப்ரை பண்ணுற மாதிரி ஏர் ஃப்ரைலையும் பண்ண முடியாது. சரி, எனக்கு பசங்களுக்கு கொடுக்க போகிறோம், அதனால ரொம்ப ஆயில் யூஸ் பண்ணாமலாம் பண்ண வேணாம். சரி, கொஞ்சம் ஆயிலே ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான். இன்கேஸ் நீங்கள் டயட் இருக்கிறவங்க டயட் மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஏர் ஃப்ரையில் இல்லை மைக்ரோவனில் வச்சு ஃப்ரை பண்ணலாம், எண்ணெய் இல்லாமல். ବିନା ତେଲ ବି ଏଇଟା ଫ୍ରାଏ କରିପାରିବ। ଆମେ ହେୟାର ଫ୍ରାୟର ନାଇଁ ତ ମାଇକ୍ରୋଓଭନରେ ରଖିକି ଆମ ଘରେ ଛୋଟ ପିଲା ଅଛି, ସେଇଟା ଖାଇବା ପାଇଁ ଭଲ ରହିବ, ପିଲାମାନେ କ୍ରିସ୍ପି ରହିବ କହିକି ମୁଁ ତେଲରେ ସୋରିଷ ତେଲରେ କରୁଛି। ତେଲ ଭଲ ଗରମ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ, ତେଲ ଭଲ ଗରମ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ରଖିକି ଫାଷ୍ଟ ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ ଆସିବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ସିମ୍ରେ ରଖିକି ତେଲ ରଖିବ ନା, ସେ ତେଲ ସବ ସୁଜି ସବ ସୋକ୍ ହେଇଯିବ, ସେଇଟା ପାଇଁ ଭଲ ନାଇଁ ରହିବ। ମିଡ଼ିୟମ୍ ହାଇ ଫ୍ଲେମ୍ରେ ରଖିକି କରେକ୍ଟ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டு நீங்கள் நல்லா வறுக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா ரவை வந்துட்டு எண்ணெய் எல்லாம் குடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இருக்கணும். சூடாயிட்டு அதுக்கப்புறம் மீடியமில், ரொம்ப லோவில் வைக்காம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வச்சு வறுத்தீங்கன்னாவே ரெண்டு பக்கமும் வந்து நல்லா கோல்டன் கலராக வெந்துடும். ஒரு தடவை ஃபுல்லாக வெந்துட்டோன்னே திருப்பிட்டு போட்டோம்னாவே கரெக்டாக இருக்கும். ஒரு தடவை ஃபுல்லாக கோல்டன் கலராக வந்துட்டோன்னே அது உடையவும் உடையாது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ஸ்ட்ராங்காக. சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் ரெண்டு பக்கமும். ஒவ்வொரு கத்திரிக்காவும் நீங்கள் பர்கர் செய்யும் போது உள்ளே வைக்கிற அந்த பர்கரில் வைக்கிற பேட்டி மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଆମେ ସୁଜି ପକେଇକି ଅଛି ନା, ସେଇଟା ବି କଲର୍ ବି ବଢ଼ିଆ ଆସିବ। ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଫ୍ରାଏ କରିକି କାଢ଼ିବା ଟାଇମ୍ରେ ଏମିତି ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ல ସୁଜି ଖାଇବା ପାଇଁ ବି ଭିତରେ ସଫ୍ଟ ଆଣ୍ଡ ଜୁସି ରହିବ, ମସଲା ଫୁଲ୍ ସେ ଭିତରେ ରହିବ ଖାଇବା ପାଇଁ। ବାଇଗଣ ଏ ଟାଇପ୍ର ଆମେ କଦଳୀ ବି କରିପାରିବ। ଅଲରେଡ଼ି କଦଳୀ ମୁଁ କରିକି ଭିଡ଼ିଓ ବି ଅପଲୋଡ଼ କରୁଛନ୍ତି। ବାଇଗଣ ଏମିତି ଡିଫରେଣ୍ଟରେ କରିକି ପଖାଳ ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଆପଣମାନେ ବି ବାଇଗଣ କିଏ ଭଲ ନାହିଁ କହିବ ଲୋକକେ ଏମିତି କରିକି ଦେଖନ୍ତୁ, ଆଉ ନେକ୍ସଟ ଟାଇମ୍ କନଫର୍ମ ବାଇଗଣ ଏମିତି କରିବ କହିକି ଖାଇବ। கத்திரிக்காய் பிடிக்காதுன்ற பசங்களுக்கும் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. அந்த மசாலா மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த அரிசி பவுடர் கூட மிக்ஸ் பண்ணிட்டோம்னாவே கொத்தமல்லியும் ஃப்ரை ஆகி வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு பீஸ் வந்து ஒருத்தவங்க வச்சு சாப்பிட்றதுக்கு இவ்வளோ சாஃப்டாக கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த கிறிஸ்பினஸும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கத்திரிக்காய் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக கோல்டன் கலரில் இருக்குது பாருங்கள். Thank you so much.